தஞ்சாவூர் போயிட்டு இருந்தால் திடீர்னு ஒய்ஃப் கால் பண்ணி அவங்களையும் பிக்கப் பண்ணிக்க சொன்னாங்க. சரி, நான் ஸ்கூலுக்கு போன வழியை சூஸ் பண்ணி இன்றைக்கி அவங்க ஊருக்கு போனேன். ஏகப்பட்ட நினைவுகள். முதலிப்பட்டி, ஆண்டிப்பட்டி, ஆதனக்கோட்டை அந்த 3 ஊர் பசங்களும் இந்த வழியாக தான் கதை பேசி எத்தனையோ கதைகள். மலவப்பன் கோயில், இந்த ஆலமரம் ஆப்போசிட்டில் இருக்க அந்த ஆலமரத்து வழியாக ஒரு தடம் போகும். அதில் போய் ஸ்கூலில் ஏறிடுவோம். ஸோ இப்போ அந்த தடம்லாம் இல்லை. ஸோ சுற்றி தான் போகணும். இந்த வீடுகள்லாம் இப்போ கிடையாது. ஸ்கூல் பக்கத்துலேயே இவ்வளோ வீடுகள்லாம் இருக்குது. அப்போல்லாம் கிடையாது, எந்த வீடும் இங்கே இருக்காது. பின்னாடி ஒரு நாட்டு வாய்க்கால் ஓடும். அங்கே தான் போயிட்டு டிஃபன் பாக்ஸ் எல்லாம் கழுவுவோம். இது எங்கள் ஸ்கூலோடைய என்ட்ரன்ஸு. அப்போ ஹை ஸ்கூல், இப்போ ஹையர் செகண்டரி ஸ்கூல். அப்போ ஒரே ஒரு மெயின் பில்டிங்கும் ஒரு ஓட்டு கொட்டாயும் தான் இருந்தது. இப்போது எங்கே பார்த்தாலும் பில்டிங், சுற்றி பில்டிங்ஸாக இருக்குது. கிட்டத்தட்ட ஒரு காலேஜ் லுக்கில் வந்துடுச்சு எங்கள் ஸ்கூலு. நான் படித்த காலத்தில் எங்கள் ஸ்கூலில் நினச்சாலே முதல்ல ஞாபகம் வர்றது பெரிய கிரவுண்டு. அது பச்சை பசேல்னு இருக்கும். புல் முளைச்சி அவ்வளோ ஒரு கிரிக்கெட் கிரவுண்டு மாதிரி இருக்கும். பட்டுக்கோட்டை கல்வி மாவட்டத்திற்கு உட்பட்ட அரசு பள்ளிகளுக்கு இடையே நடக்கிற அந்த விளையாட்டுகள்லாம் பெரும்பாலும் எங்கள் ஸ்கூல் கிரவுண்டில் நடக்கும். இது நான் படித்த டைமில் இருந்த அந்த மெயின் பில்டிங் இன்னும் இருக்குது. ஸோ இது நிறைய நினைவுகளை கிளறுது.